மக்களே, பிக் பாஸ் ஒரு பக்கம் FJ top 5 யாரு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. டைட்டில் வின்னர் இவர் தான் ஆக போறாங்கன்ற மாதிரி ரீசெண்டாக FJ சொன்ன தகவல்களை ஷேர் பண்ண போறோம். அந்த இன்டர்வியூல என்னெல்லாம் சொன்னாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்து ஹாட் ஸ்டார்ல ஒரு போல் வச்சிருந்தாங்க. அந்த போல்ல மக்கள் சரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, மக்கள் கொடுக்குற தீர்ப்பு பக்கம் எல்லா வாட்டியும் நான் நிக்கிறேன்றதுலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கு. அதை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். அதை தாண்டி லைவ்ல இந்த வாரம் இவங்க ரெண்டு பேரும் தான் எவிக்ட் ஆக போறாங்க, இதெல்லாம் நடக்க போகுதுன்ற மாதிரி பல பல டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருமே. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நேற்று என்ன நடந்துச்சு? பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டைகள், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்த தருணங்கள், இதெல்லாம் பார்த்தோம். அதை பேஸ் பண்ணி தான் கேள்வி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல வச்சிருந்தாங்க. பார்வதி பக்கம் நியாயம் இருக்கா, யாரு சரி அப்படின்றதான் கேள்வி. நேற்று பிரச்சனை இல்லை. மெஜாரிட்டி ஆஃப் the people கிட்டத்தட்ட 80.5%. எப்படி 100ல 80.5% கிட்டத்தட்ட. ஸோ அந்த சதவீதம் வாங்கி கமருதீனுக்கு தான் வெற்றி கிடைத்துள்ளது. கமருதீன் தான் நியாயப்படி இருந்திருக்காங்க, பார்வதி அப்படி கிடையாதுன்ற மாதிரி ஓட்டிங் ரிசல்ட் வந்திருக்கிறது. ஸோ நியாயம், மக்கள் யார் நியாயவாதி அப்படின்றத பார்க்கும்போது கமருதீன் பக்கம் தான் நியாயம் இருக்கு அப்படின்றத மக்களே தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நேற்று நானும் அந்த ஸ்டாண்ட்ல தான் நின்னேன். பட் என்ன ஒரு சின்ன மாற்று கருத்து மட்டும் அதுல இருந்துச்சு. கமருதீன் நியாயமா நியாயப்படி கேட்டார் தான். ஆனா அந்த விதம், அவர் யூஸ் பண்ண வார்த்தைகள் மட்டும் நான் தப்புன்னு சொன்னதை தாண்டி, ஆனா அவர் கேட்க வேண்டிய கேள்வியில் கேட்டார், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுல நான் எல்லா வாட்டியும் சொல்லியிருக்கேன், நான் எல்லா வாட்டியும் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பேன். ஸ்டாண்ட் எடுக்காம இருக்க முடியாது. தப்பான அந்த ஸ்டாண்ட்ல இது வரைக்கும் நான் கரெக்டா மோஸ்ட் ஆஃப் the times வந்து நம்ம எடுக்கிற ஸ்டாண்டு கரெக்டா அமைஞ்சிருக்கு அப்படின்றதுல சந்தோஷம். இதுல நீங்க இப்படியும் ஒண்ணு சொல்லுவீங்க, ஆமா பார்வதிக்கெல்லாம் இது பண்ணுவீங்களா, பார்வதிக்கு இதே பார்வதிக்கு மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணலன்னு கேட்பீங்கல்ல. இது ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். அதே பெஸ்ட் கேப்டன் யார் ஆகணும், கேப்டன் யாரு ஆகணும் போது மக்கள் ஓட்டு போட்டது பார்வதிக்கு தான். அப்போ மக்கள் ஓட்டு போட்டது சரி என்றால் இதுவும் சரி அப்படின்ற மாதிரி பார்க்கணும். இல்ல மக்கள் பயஸ்டா இருக்காங்க, இதுவா இருக்காங்கன்னு சில பேர் சொல்லுவீங்க, அதெல்லாம் எடுபடாது அப்படின்றதையும் சொல்லிடுறேன். நியாயத்தின் பக்கம் மக்கள் அப்படின்றது தான் பாயிண்ட். ஏன்னா போன வாரமே ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பார்வதி என்னெல்லாம் பண்ண முயற்சி பண்ணாங்கன்றது கிளியர் கட்டா தெரிஞ்சிருச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்ததாக FJ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல சேட்டிங் செஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதுல சில பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அந்த கேள்விகள்ல என்ன பண்ணாங்கன்னா, யார் அந்த டாப் 5ல வருவாங்க அப்படின்ற கேள்வி கேட்டாங்க. அதுல FJ சொன்ன பதில் கானா வினோத், கமருதீன், திவ்யா, கனி அண்ட் விக்ரம், இந்த 5 பேர் தான் டாப் 5ல வருவாங்க. அதுல கானா வினோத் டைட்டில் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது, அப்படிதான் நான் பாக்குறேன் அப்படின்றதையும் சொல்றாரு. சரி, எதனால அவர் டைட்டில் வின் பண்ணாரு அப்படின்ற கேட்டா ஓப்பனா சொல்றாருங்க, கானா வினோத் எங்க இதுல ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் யாரு? வீட்டுக்குள்ள இருக்கிற நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ். எப்படி வீட்டுக்குள்ள இருக்கிற நாங்களே ஒரு ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ். எங்களையே அவர் பயங்கரமா என்டர்டைன்மெண்ட் பண்றாரு, எங்களையே அவர் பயங்கரமா வந்து சிரிக்க வைக்கிறார், ரசிக்க வைக்கிறார்னா, நாங்களே அப்படி பிஹேவ் பண்ணும்போது வீட்டுக்கு வெளில இருக்கிற மக்கள் எல்லாரையும் சிரிக்க வைப்பாரு, மகிழ வைப்பாரு. ஸோ அந்த வகையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா அவர் தான் டைட்டில் வின்னர் ஆவாரு அப்படின்றத ஆணித்தனமா சொல்றாரு. நாங்களே ஒரு பெரிய பெஸ்ட்னா அடுத்து அவர் வெளியும் இன்ட்ராக்ட் பண்ணி தானே இருப்பாரு அப்படின்ற பாயிண்ட்டை ஓப்பனா போட்டு உடைச்சிருந்தார். இது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்து பார்வதி தான் டைட்டில் வின்னர் ஆயிருக்காமே அப்படின்னு சொல்லும்போது ச்சே அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனு, இல்ல வேற ஏதாவது பேசலாமா அப்படின்ற மாதிரி இது வேற போயிடுறாரு. பார்வதிலாம் டைட்டில் பக்கமே வரக்கூடாதுன்ற அளவுக்கு எஃப்ஜேவோட ரியாக்ஷன் இருக்குது. என்னங்க பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவங்களாம் வர்றதுக்கு தகுதியே கிடையாதுன்ற அளவுக்கு பேசினது தான் ஷாக்கிங். அதை குறிப்பா பார்வதியை பத்தி சொல்லியே ஆகணும். பார்வதி ஒரு டிராமா போட்டாங்க பாருங்க கடைசி நேரத்துல. எப்படி எஃப்ஜே எவிக்ட் ஆகும்போது கண்ணீர் விட்டதெல்லாம் எனக்கு இதெல்லாம் டிராமாவா தான் இருந்தது, அதெல்லாம் வந்து மறக்கணும்னு நினைக்கிறேன்ற அளவுக்கு பேசுறாப்புல. அந்த அளவுக்கு எஃப்ஜே பார்வதியை பத்தி சொல்லும் தகவலை கேட்கும்போது அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியா தான் இருக்கும் சில பார்வதி ஃபேன்ஸுக்கு. என்ன பண்றதுங்க, வந்து பயபல வீட்டுக்குள்ளேயும் செஞ்சான், வீட்டுக்கு வெளியும் வந்து செஞ்சுட்டு இருக்கிறத பாக்குறது எனக்கும் நல்லா இருக்கு. எனக்கு I was okay. Okay, அடுத்து கமருதீன், பார்வதி மற்றும் அரோரா, இந்த ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, ட்ரையாங்கிள் அந்த ட்ரையாங்கிளை பொறுத்தவரையும் ஸோ அதுல விக்டிம் யாருன்னா அரோரா தான். பார்வதியும் கமருதீனை யூஸ் பண்றான், கமருதீனும் பார்வதி யூஸ் பண்றான். அது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த வீட்டை விட்டு வெளியே வரும் கடைசி நாளில் எனக்கு அது புரிந்தது நன்றாகவே. ஸோ இதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்கு விட்டு வெளியே போனோன்னா அப்படியே கட் பண்ணிட்டு கமருதீன் வேற யாரோ பார்வதி வேற யாரோன்ற மாதிரி தான் போயிருவாங்க. அதை நான் ஓப்பனா கமருதீன் கிட்டே சொல்லியிருக்கேன், இது தொடர்றதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி போட்டு ஓட ஓடன்னு உடச்சிட்டாப்புல. எப்படி போட்டு ஓட ஓடன்னு உடச்சு விட்டாப்புல. என்னங்க தூய்மையான காதல், இந்த காதல் எல்லாம் மொத்தமா முடிஞ்சு போச்சு. அதுலயும் ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு, காதல்னா காதல், அதை சொல்றதுக்கான தைரியம் வேணும். அந்த தைரியம் கூட இல்லை அவங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி போட்ட போடலாம் வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்ற ஒரு ஃபீல் தான். அடுத்து விக்டிமான இதுல ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் அரோரா. அரோராவை இழுத்து போட்டு இதெல்லாம் பண்ணி கடைசியில அந்த பொண்ணு தான் பாவமா அப்பாவியா இருந்தது. அந்த பொண்ணு ஜென்யூனா தான் இருந்திருக்கா, அதுல எல்லாத்தையும் கரெக்டா இது அட்ரஸ் பண்ணியிருப்பா, இவங்க தான் கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்கன்றதையும் ஓப்பனா போட்டு உடைக்கிறாப்புல. ஓகே, அடுத்ததாக இன்னொரு பக்கம் கனியை வச்சு வீட்டுக்கு வெளில ஒரு பெரிய நிறைய விஷயங்கள் போச்சுல்ல, அதுல நான் வந்து கனி அக்காவை தான் பாக்குறேன், அவங்க என்ன தம்பியை தான் பாக்குறேன். எங்களுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்கு தெரியும். எப்படி எங்களுக்கு தெரியும், நாங்க அதை ஒழுங்கா தான் இருக்கோம். இவங்க வெளியே இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னா அது அவங்களோட மனநிலை அவங்களுக்கு அப்படி தெரியுது அப்படின்றதான் பாக்குறேனே தவிர்த்து. ஸோ நாங்க நல்லா தான் இருக்கோம். நான் வீட்டை விட்டு வெளியே வரும்போது கூட என் அக்கா பொண்ணுங்களை பார்க்கலையே, அக்கா பசங்களை பார்க்கலையேன்ற வருத்தத்தோடு தான் நான் வெளியே வந்தேன் அப்படின்றதான் நான் பார்க்கறனே தாண்டி அப்படி வந்து நான் வந்து இது இது இப்படிதான் இப்படிதான் நான் போய் திணிக்க முடியாது. அது அவங்கவுங்க புரிஞ்சுக்கணும். எங்க ரெண்டு பேருக்கு நாங்க யாருன்னு தெரியும், அடுத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுன்ற மாதிரி ஓப்பனா ஒரு பதிலடியும் கொடுத்துருக்கார். It was good. ஏன்னா தப்பா வெஜ்ஜு வெளியே ப்ரொஜெக்ஷன் பண்றது, தப்பா வந்து கிரியேட் பண்றது, அந்த பாண்டிங்கும் புரிதல் இல்லாம பேசுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் பர்டிகுலரா ஒரு சில நபர்கள் பண்றாங்க, அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், பாக்குறவங்களுக்கு ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும். That was very worst move அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு முடிச்சாப்புல.
அடுத்ததாக அந்த ஆதிரை அது ஒரு பக்கம் மழுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து தவறுகள் எதனால வீட்டை விட்டு வெளியே வந்தேன்னா அந்த சவுண்டு வாய்ஸை ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி பேசுறதால தான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து இப்போ லைவ்ல கார்டன் ஏரியால கமருதீன், சாண்ட்ரா, பார்வதி இந்த 3 பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போறா அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுல பார்வதி சொன்ன 2 நேம் யாருன்னா விக்கல்ஸ் விக்ரமும் இன்னொரு பக்கம் சுபிக்ஷா எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அவங்க போவாங்க அப்படின்றது தோணுதுன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே சேச்சி யாருன்னா சாண்ட்ரா, இல்ல அது எப்படி சொல்றா எனக்கு தெரில, இப்ப என்னால ப்ரிடிக்டே பண்ண முடியல. ஒரு பக்கம் ஆதிரை போனாங்க, இன்னொரு பக்கம் FJ போனாங்க, இந்த 2 பேருமே ஒன்னா போனதுக்கு அப்புறம் என்னால ப்ரிடிக்டே பண்ண முடியல, அனலைஸே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து பார்வதி சொல்றாங்க விக்கல்ஸ் விக்ரம இதுக்கப்புறம் வர வாரங்கள்லாம் நாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நாமினேட் பண்ணிட்டே இருந்தா விக்கல்ஸ் விக்ரம் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்கு, அதை நான் ஃபீல் பண்றேன்ற மாதிரி பார்வதி இந்த ஒரு விஷயத்தையுமே போட்டு உடைத்தார்கள் அப்படின்றதுதான். அடுத்து யாருக்கிட்ட சபரி கிட்ட போயிட்டு உங்க அம்மா ரொம்ப ட்ரூ சோல் இந்த மாதிரி நல்லா இருந்தாங்க, அதனால தான் போய் ஆசீர்வாதம் பண்ணேன், அவங்க வந்து கமருதீனோட ஃபீலிங்ஸ் அவன் ஃபீல் பண்றான்னு தெரிஞ்சு அவனுக்கு சப்போர்ட்டா போய் நின்னது சூப்பரா இருந்தாங்க, நானும் பாராட்டுறேன், பயங்கரமா பண்றேன், ஓகே. ஆனா நேத்து நைட்டு சபரியை பத்தி பார்வதி என்னென்னலாம் பேசினாங்கன்றது நானே சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி பேசின பார்வதி இன்று வந்து பாத்தீங்கன்னா அவரே வந்து பாராட்டி தூராற்றி இதெல்லாம் பண்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ பாத்தீங்களா இல்லையா, ஒரே நாள் நைட்டு தான், அந்த ஒரு நைட்டுலேயே எப்படி ஃபிளிப் மோட் ஆயிருக்குன்றதை பாருங்க. ஸோ அதான் இவங்களை பொறுத்தவரையும் ஒரு விஷயம் அப்படியே சொல்லிட்டு போயிடுறது அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சுச்சு. அங்க ஒரு ஃபன்னியான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கானாவனை துடியா துடிச்சிட்டு இருக்காரு லைவ்ல. ஃபேமிலி வர்றத வந்ததுக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.